வணக்கம், நான் உங்கள் ஐந்தாம் தலைமுறை ஜோதிடர் ராம்குமார் ராஜேந்திரன். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு மகர ராசி அன்பர்களுக்கு எட்டாம் இடத்தில் நடைபெறவிருக்கும் நான்கு கிரகங்களுடைய சேர்க்கை. இந்த நான்கு கிரகங்களுடைய பயிற்சி சதுர்கிரக யோகத்தை உருவாக்குகிறது. ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சுக்கிர பகவான் சிம்ம ராசிக்கு பயிற்சி அடைகிறார். அதே போல் ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சந்திர பகவானும் சிம்ம ராசிக்கு பயிற்சி அடைகிறாருங்க. அதே போல் பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சூரிய பகவான் தன்னுடைய ஜென்மஸ்தானத்திற்கு சிம்ம ராசிக்கு பயிற்சி அடைகிறார். அடுத்ததாக முப்பத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன் பகவானும் இந்த சிம்ம ராசிக்கு பயிற்சி. ஸோ இந்த நான்கு கிரகங்களுடைய பயிற்சியை உங்களுடைய ராசிக்கு, இந்த மகர ராசிக்கு எட்டாம் இடமான ஆயுள் மற்றும் துர்ஸ்தானத்தில் நடைபெறவிருக்கு. இந்த நிகழ்வு மகர ராசி அன்பர்களுக்கு எந்த விதமான அற்புதங்கள் மற்றும் சிறப்புகள் கொடுக்க போகுது அப்படிங்கிறத தெளிவாகவும் துல்லியமாகவும் இந்த காணொலியில் பார்க்கலாங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. ஸோ மகர ராசி அன்பர்கள் சனீஸ்வர பகவானை அதிபதியாக கொண்டவர்கள். ஸோ இந்த இந்த விஷயங்கள் அனைத்தும், அதாவது பார்த்திங்கன்னா தனக்கென்று ஒரு தனி கோட்பாடுகளை வச்சிட்ருக்கிறவங்க, யாருடைய தயவையும் எதிர்பார்க்காதவங்க, எந்த முயற்சியாக இருந்தாலும் தன்னுடைய சொந்த முயற்சியாகவே இருக்கணும். இதில் அடுத்தவங்களுடைய உதவி அப்படிங்கிறது எப்போவுமே இந்த ராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது ரொம்ப அபூர்வங்க. ஸோ இந்த ராசிக்காரர்கள் கடந்த சில காலகட்டங்களாக பார்த்திங்கன்னா சந்தித்த இழப்புகள் அப்படிங்கிறது ரொம்ப ஜாஸ்திங்க. இந்த நிலையை அடுத்தவங்களுக்கு யாருக்குமே வரக்கூடாது. ஏன்னா அந்த அளவுக்கு சில பிரச்சனைகளையும் பாதிப்புகளையும் தனக்குள்ளேயே வச்சுக்கிட்டு அதை வெளியே காட்டிக்க முடியாத சில சூழல் அப்படிங்கிறது. ஒரு வேலை விஷயத்தில், வேலை அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தான் செய்யக்கூடிய வேலைகள் எப்படி இருக்கணும் அப்படின்னா தனக்குன்னு பிடிச்ச வேலையாக இருக்கணுங்க. அந்த வேலையில் செய்யும்போது மன நிறைவு, நிம்மதி அப்படிங்கிறது கொடுக்கணும். வேறு ஆப்ஷனே இல்லைங்க, எனக்கு இந்த வேலையை செஞ்சு தான் ஆகணும். ஏன்னா என்னுடைய குடும்ப கஷ்டங்கள், குடும்ப கமிட்மெண்ட்டுகள், வாங்கின வந்து கடன்கள், அதுக்கு கட்டக்கூடிய வட்டிகள் மற்றும் இஎம்ஐ அப்படின்னு சொல்லி நிறைய சூழ்நிலைகள் உங்களுக்கு ஒரு பெரிய பாரமாகவே இருக்குது. ஸோ இந்த பாரத்தை வந்து சுமையை வந்து இறக்கி வைக்கிறதுக்கு வேறு வழியே இல்லாமல் வேலைக்கு போக வேண்டிய சூழ்நிலை. அங்கே வந்து பிடிக்காத சில வேலைகளை செய்ய சொல்லும் போது மட்டும்தாங்க நமக்கு ஏன்டா இந்த வேலைக்கு வந்தோம் அப்படிங்கிற ஒரு நிலை. ஸோ அந்த மாதிரி ஒரு நிலையை தான் நீங்கள் சந்திக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. ஏன்னா நம்ம செய்கிற வேலைகள் நமக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை, வேறு வழி இல்லாமல் அதை செஞ்சிட்ருக்கோம். நிறைய வேலையை செய்யக்கூடாத வேலைகளை திணிக்கிறாங்க, அடுத்தவங்க வேலையை நம்ம தலையில் கட்டுறாங்க அப்படின்னு சொல்லி நிறைய பிரச்சனைகள் அப்படிங்கிறத யோசித்து யோசித்து இந்த வேலையவே விட்டுட்டு வேறு ஏதாவது ஒரு வேலைக்கு போயிடலாமா, அல்லது சொந்தமாக ஏதாவது ஒரு தொழில் பண்ணிடலாமா, ஆயிரம் கஷ்டங்கள் வந்தாலும் நம்ம செய்யக்கூடிய வேலைகளில் மன நிறைவு அப்படிங்கிறது இல்லவே இல்லையே, இந்த நிலையெல்லாம் மாறாதான்னு யோசிக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டங்கள், இந்த சதுர்கிரக யோக காலகட்டங்களில் கட்டாயமாக ஒரு நல்ல பலன்கள் அப்படிங்கிறது கொடுக்குங்க. வேலையில் ஒரு நல்ல முன்னேற்றம், உங்களுக்கு பிடித்தமான துறையில் பிடித்த வேலையை செய்யக்கூடிய அளவுக்கு சில சூழல் அப்படிங்கிறது. உங்களுக்கு என்ன வேலை பிடிக்குமோ அந்த வேலையில் நிறைய இன்டர்வியூஸ் அப்படிங்கிறத அட்டன் பண்ணியிருப்பீங்க. அதெல்லாம் எதுவுமே சரியாக கிடைக்காமையே இருக்குங்க. எந்த ஒரு ரிசல்ட்டும் இல்லை, கிணத்துல போட்டு கல் மாதிரி அப்படியே நிற்கிது. நிறைய இன்டர்வியூஸ் அட்டன் பண்ணிட்டானே, எதுவுமே எனக்கு ரிசல்ட் கிடைக்கல. எனக்கு தெரியுங்க, நான் நல்லா கான்ஃபிடென்ட் தான் அட்டன் பண்ணியிருக்கேன், ஆனால் எனக்கு சரியாக வேலை கிடைக்கலன்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு வேலை கிடைப்பதற்கான சூழல் அப்படிங்கிறது உருவாகுங்க. அதே அடுத்த சமயம் நீங்கள் செய்கிற வேலையில் வந்து ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இல்லாமல் இருக்குதுங்க. என்னுடைய வேலையோடைய திறமைகள் அப்படிங்க பார்த்து என்னை விட திறமை கம்மியாக இருக்கிறவங்க, என்னை விட தகுதி வாய்ப்பு இல்லாத தகுதியே இல்லாதவங்களாம் எனக்கு விட ஹையர் பொசிஷனில் இருக்கிறாங்க. ஆனால் எல்லா திறமைகளும் இருந்து எல்லா தகுதியும் இருந்து நான் வந்து இன்னும் அதே நிலையில தான் இருக்கிறேன்னு யோசிக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு அப்படிங்கிறதோ அல்லது கட்டாயமாக உங்களுக்கு ஒரு சில பொறுப்புகள் அப்படிங்கிறது கூடுவதற்கான சூழல் அப்படிங்கிறது அப்படிங்கும்போது ப்ரமோஷன் கொடுத்தோ இல்லை ஒரு பிரான்ச்லேருந்து இன்னொரு பிரான்ச்சுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி அங்கே சில ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் உங்களுக்கு அதிகமாக கொடுக்கறதுக்கான வாய்ப்புங்க. இல்லை அப்படின்னா உங்களுடைய டார்கெட்டை வந்து கொஞ்சம் அதிகப்படுத்தி அதை கண்டிப்பாக அச்சீவ் பண்ணி முடிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய ஒரு ப்ரமோஷனோ ஒரு சேலரியோ இல்லை ஒரு போனஸ் அப்படிங்கிறது கொடுப்பதற்கான சூழலை உருவாக்கக்கூடிய காலகட்டமாக இருக்க போதுங்க இந்த சதுர்கிரக யோகம். அடுத்ததான் இந்த தொழில் ரீதியாக எடுக்கக்கூடிய முயற்சிகள். தன்னுடைய தொழிலில் தான் செய்யக்கூடியது மட்டும்தாங்க. ஏன்னா வேறு யாருடைய தயவு அப்படிங்கிறது இங்கே சுத்தமாக கிடையாது. ஏன்னா தனக்கு தெரியும், தான் ஒரு வேலையில் இறங்குறோம் அப்படின்னா அதனுடைய ஆழம் என்ன, அதனுடைய அதனுடைய லாபங்கள் என்ன, அதில் என்ன நஷ்டங்கள் வரும் அப்படிங்கிறது எல்லாத்தையுமே தெரிஞ்சு நிறைய தொழில்நுட்ப அறிவோடு தான் இந்த வந்து தொழில் அப்படிங்கிறத ஆரம்பிச்சிங்க. ஆனால் இதில் யாருடைய சப்போர்ட்டையும் நீங்கள் எதிர்பார்க்கல. பட் அதில் ஒரு சில மந்த நிலைகள் கொடுக்குது. ஏன் இந்த நிலையில் இருக்குது? நம்ம வந்து பர்ஃபெக்டாக தான் எல்லாமே கரெக்டாக தான் பண்ணிகிட்ருக்கோம், ஆனால் ஏதோ ஒரு விஷயத்தில் நம்மளை வந்து தேவையில்லாத இடையூறுகள் அப்படிங்கிறது வருது. நம்ம கீழே வேலை செஞ்சிட்ருக்கிறவங்க, நம்ம நம்ம தொழில் செய்கிற இடத்துல நமக்கு கீழே வேலை செய்கிறவங்க கூட அவங்களுடைய விஷயத்தில் நமக்கு சப்போர்ட் அப்படிங்கிறது இருக்கவே மாட்டேங்குது. திடீர்னு நாலு நாள் வந்து வேலைக்கு வராங்க, ஒரு ரெண்டு நாள் வேலைக்கு வரதில்லை. இதனால் வந்து நான் எனக்கு சில இடத்துல கொடுக்கக்கூடிய கமிட்மெண்ட் அப்படிங்கிறதெல்லாம் ஹோல்ட் ஆகிருக்குங்க. இதனால் எனக்கு அந்த தொழில் அந்த நான் கொடுத்த ஆர்டரை என்கிட்ட கொடுத்த ஆர்டரை கரெக்டான நேரத்தில் டெலிவர் பண்ண முடியாமல் இருக்குது. ஸோ இதனால் என்னுடைய பேர் கெட்டுட்டு இருக்குன்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு இந்த தருணத்தில் உங்களுக்கு கீழே வேலை செஞ்சிட்ருக்கிறவங்க, உங்களுடைய அதாவது உங்களுடைய ஸ்தாபனத்தில் வேலை செய்கிறவங்க கரெக்டான காலகட்டங்களில் அவங்கள எல்லாத்தையுமே மாற்றிட்டு புதிய நபர்களை வந்து புதுசாக வேலைக்கு வச்சு அவங்கக்கிட்ட இருந்து நல்லா பிஸ்னஸ் வாங்குறதுக்கு நல்ல ஒரு காலகட்டமாக அமைய போகுதுங்க. இந்த மந்த நிலையாக இருக்கக்கூடிய பிஸ்னஸில் யாரெல்லாம் அந்த வந்து ஆகாதுன்னு சொல்கிறீங்க அவங்க எல்லாத்தையும் விலக்கி விட்டுட்டு புதிய நபர்களை கொண்டு அந்த பிஸ்னஸை கரெக்டாக ரன் பண்ணுறதுக்கான காலமாக இருக்க போதுங்க. இம்போர்ட் மற்றும் எக்ஸ்போர்ட் சம்மந்தப்பட்ட சில விஷயங்கள் அப்படிங்கிறது வெளிநாடு சம்மந்தப்பட்ட ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த பிஸ்னஸ் செஞ்சிட்ருக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல காலகட்டமாக இருக்க போதுங்க.
உங்களுடைய பிஸ்னஸ் ரிலேட்டடாக நீங்கள் ஃபாரின் போயிட்டு வரதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி அப்படிங்கிறதுலாம் கட்டாயமாக இருக்க போதுங்க. இந்த திருமணம் அப்படிங்கிறது எனக்கெல்லாம் பெண்ணு கொடுக்கறதுக்கு பொண்ணு கொடுக்கறதுக்கு அப்படிங்கிறது ரொம்ப யோசிச்சுட்டு இருந்தாங்க. என்னுடைய நிலை அப்படிங்கிறது அந்த அளவுக்கு இருக்குது. இவன் நம்பி எப்படி பொண்ணு கொடுக்கறது, இவரை நம்பி எப்படி பொண்ணு கொடுக்கறது, என்ன இருக்குது இவர்கிட்ட, ஒரு வீடு இருக்கா, ஒரு வண்டி வாகனம் இருக்கா, ஒரு வசதி வாய்ப்பு இருக்கா, சரியாக வந்து இவர் செய்கிற வேலையிலையும் வந்து பெரிய அளவில் இம்ப்ரூவ்மெண்ட் எதுவும் இல்லை, இவரெல்லாம் நம்பி எப்படி பொண்ணு கொடுக்குறது அப்படின்னு சொல்லி போகிற இடம் வர இடத்துலலாம் நிறைய இடத்துல என்னை வந்து அவமானப்படுத்திட்டு இருந்தாங்க. ஸோ இதனாலேயே வந்து இந்த திருமணத்துக்கு மேலே இருக்கக்கூடிய இன்ட்ரெஸ்ட் அப்படிங்கிறதே குறைஞ்சிருச்சு. இவங்க மத்தியில் கண்டிப்பாக ஒரு நல்ல இடத்துல வந்து திருமணம் அப்படிங்கிறது பண்ணணும் அப்படிங்கிறதுக்காகவே நிறைய விஷயங்களை மாற்றிட்டேன். ஒரு வேலையில் இருக்கட்டும், சொந்தமாக ஒரு வீடு கட்டுறதா இருக்கட்டுங்க, ஒரு வண்டி வாகனங்கள் வாங்குறதா இருக்கட்டும், ரொம்ப கஷ்டப்பட்டு ஹார்ட் ஒர்க் பண்ணி எல்லாத்தையுமே இன்றைக்கி என் வசப்படுத்திட்டு இருக்கேன். ஆனால் எனக்கு இந்த திருமணம் அப்படிங்கிறது நடக்கவே மாட்டேங்குது. இப்போது அந்த நிலை அப்படிங்கிறது மாறுமா, எனக்கு திருமணம் சார்ந்த சில யோகங்கள் நடக்குமான்னு யோசிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் திருமணம் சார்ந்த அமைப்புகள் அப்படிங்கிறது கட்டாயமாக உருவாகுங்க. உங்களுடைய உழைப்பும் உங்களுடைய திறமை உங்களுடைய அந்தஸ்துகள் எல்லாத்தையும் பார்த்து அவங்களே முன் வந்து உங்களுக்கு பெண் கொடுப்பதற்கான சில சூழல் அப்படிங்கிறது உருவாகுங்க. நீண்ட நாட்களாக குழந்தை இல்லாத தம்பதியினருக்கு குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது கட்டாயமாக உருவாகுங்க. ஸோ எல்லா ஒரு நிகழ்வுகள் இந்த ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுடைய பயிற்சி அப்படிங்கிறதும் இந்த தருணத்தில் உங்களுக்கு குழந்தை சம்பந்தப்பட்ட சில பாதிப்புகள், அதாவது இந்த கருக்கலைப்பு அப்படிங்கிறது நிறைய டைம் நடந்துருச்சுங்க. ஸோ நிறைய ட்ரீட்மெண்ட் எல்லாம் எடுத்துகிட்டு இருக்கிறோம், இதனால் வந்து எந்த இம்ப்ரூவ்மெண்ட்டுமே இல்லை அப்படின்னு யோசிக்கிறவங்களுக்கு இந்த குழந்தை பாக்கியம் சம்மந்தப்பட்ட சில தவ அதாவது தடைகள் அப்படிங்கிறது விலகுங்க. கூடிய விரைவில் உங்களுக்கு இந்த குழந்தை பாக்கியம் ஏற்பதற்கான சூழல் அப்படிங்கிறது இந்த சதுர்கிரக யோக காலகட்டங்களிலேயே நடக்குங்க. கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள், அதே போல் குடும்பத்தில் இருக்கக்கூடிய சில பிரச்சனைகள் அப்படின்னு சொல்லாங்க. எதுக்கெடுத்தாலுமே வந்து ஏதாவது ஒரு விதத்தில் சில பாதிப்புகள் அப்படிங்கிறது. ஒரு குடும்பமாக இருக்கிறோம், அப்பா அம்மாவுங்களுடைய சரியாக பேசிக்கிறது இல்லை, கூட பிறந்த அண்ணன் தம்பிங்களுடைய தேவையில்லாத சில பிரச்சனைகள் அப்படிங்கிறது, கணவன் மனைவிக்கிடையே ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை. ஸோ குடும்பத்தில் மொத்தமாக எல்லா குடும்பத்திலேயும் எல்லாமே சிதஞ்சு போய் கிடக்குதுங்க. எல்லாருமே சரியாக உட்காந்து ஒரு இடத்துல பேசியே ரொம்ப நாள் ஆச்சு. ஏதாவது ஒரு விஷயங்கள், அதாவது கூட பிறந்த சகோதரனுடைய மனைவிக்கோ தன்னுடைய மனைவிக்கு தேவையில்லாத சில பிரச்சனைகள் அப்படிங்கிறது, இல்லை அண்ணன் தம்பிகளுக்குள்ளே சில கருத்து வேறுபாடுகள், சொத்து பத்துக்களுக்கு உண்டான சில பிரச்சனைகள் அப்படிங்கிறது, எனக்கு வந்து சொத்து அதிகமாக வேணும், உனக்கு அதிகமாக வேணும், அதை நீ வந்து எனக்கு தரணும், இந்த சொத்தை வந்து நான் எடுத்துக்குவேன்னு சொல்லிட்டு ஒருத்தருக்கு வந்து சொத்து சம்மந்தப்பட்ட சில பிரச்சனைகள் அப்படிங்கிறது உருவாயிருக்கும். நிறைய பேர் நிறைய விஷயங்கள் இதில் இழந்திருப்பீங்க. ஒரு சில காலகட்டங்களில் நம்மளுடைய இழப்புகள் அப்படிங்கிறது நம்மளுடைய எதிரிக்கும் வரக்கூடாதுன்னு நினைக்கக்கூடிய சூழலெல்லாம் நீங்கள் பார்த்தாச்சுங்க. ஸோ இப்போது இந்த குடும்பம் இருக்கக்கூடிய நிலைகளாவது நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் விட்டு கொடுத்து தான் போயிட்டுருக்குங்க. இருந்தாலும் நம்மகிட்டயே வந்து தேவையில்லாத சீண்டிட்டு இருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு இந்த பாதிப்புகளிலிருந்து விடுபடக்கூடிய காலமாக இருக்க போது சகோதரன் சகோதரன் மத்தியில் நல்ல ஒற்றுமை அப்படிங்கிறது ஏற்படுங்க. கணவன் மனைவிக்கிடையே ஒரு நல்ல அந்யோன்யம் அப்படிங்கிறது, ரொம்ப நாளாக பிரிஞ்சிருந்தவங்க கூட ஒன்று சேர்றதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறதும், அதே போல் ரொம்ப நாள் ஆசைங்க ஒரு இடம் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடம் வாங்கி அந்த இடத்துல சொந்தமாக ஒரு வீடு கட்டணும், மற்றவங்க முன்னாடி நம்மளும் ஒரு நல்ல நிலையில் இருக்கணும் அப்படின்னு யோசிக்கிறவங்களுக்கு சொந்தமாக இடம் வாங்குவதற்கான சில வாய்ப்புகளும், அதே போல் அந்த சொந்த இடம் வச்சிருக்கிறவங்க அந்த சொந்த இடத்துல வீடு கட்டுவதற்கான சில யோகமாக அப்படிங்கிறது உருவாக போகுதுங்க. உடல் ரீதியாக இருக்கக்கூடிய பாதிப்புகள் அப்படிங்கிறது கட்டாயம் விலகும். ஏன்னா அந்த ஆயுள் ஸ்தானத்தில் நடைபெறக்கூடிய சில இந்த கிரகங்களுடைய பெயர்ச்சி காலத்தில் இதுவரைக்கும் உடல் ரீதியாக இருந்த அந்த பாதிப்புகள் அப்படிங்கிறது உங்களுக்கு விலகுங்க. இந்த உடல், அதாவது இந்த பிபி சம்மந்தப்பட்டது, இல்லை ரத்த, அதாவது சர்க்கரை சம்மந்தப்பட்ட சில நோய்கள் அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக குறையிறதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறதும், இந்த ஆயுள் சம்மந்தப்பட்ட சில பீதிகள் அப்படிங்கிறது விலகுங்க. ஏதாவது நமக்கு ஆபத்து நடந்துருமோ, இல்லை உயிருக்கு ஏதாவது ஆபத்து நடந்துருமோ, ஏன்னா உடல் ரீதியாக அவ்வளோ பாதிப்புகள் கொடுத்துட்டே இருக்குது, இந்த நிகழ்வுகள்லாம் எப்போ தான் முடியும், நானும் மற்றவங்க போல் சகஜமாக வாழ முடியுமான்னு யோசிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு ஆயுள் சம்மந்தப்பட்டு இருக்கக்கூடிய பாதிப்புகள் அனைத்தும் விலகி உடல் ரீதியாக நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது கொடுக்குங்க. குழந்தைங்களுடைய கல்வியில் நல்ல ஒரு அதாவது முன்னேற்றம் அப்படிங்கிறதும், தன்னுடைய அதாவது குழந்தைங்களுடைய கல்வி தான் என்னுடைய லட்சியம் அப்படின்னு எதிர்த்து எதிர் அப்படி நினச்சி வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக குழந்தைங்களுடைய கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது இருக்கும். கல்வியில் அவங்க வந்து நல்ல ஒரு ரிசல்ட் கொடுத்து அந்த ரிசல்ட்டில் நல்ல மார்க் எடுத்துங்க, நல்ல ஹையர் ஸ்டடீஸ் படிக்கிறதுக்கான சில வாய்ப்புகள் அப்படிங்கிறது உருவாக்குங்க. இது வரைக்கும் நம்ம பார்த்தது எல்லாமே பார்த்தீங்கன்னா கோச்சார பலன்கள் மட்டும்தான். இந்த பலன்கள் அனைத்தும் உங்களுக்கு நடக்குமா அப்படின்னா உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை முழுமையான விதத்தில் தெரிஞ்சுக்கிட்டு அதற்குண்டானபடி சில முயற்சிகள் எடுத்தீங்க அப்படின்னா எல்லா விதமான வெற்றிகள் அப்படிங்கிறது கட்டாயம் கிடைக்குங்க. ஸோ உங்களுடைய ஜாதகம் எங்கிட்ட பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லையா உங்களுடைய ஜாதகத்தை வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சி வச்சிங்க அப்படின்னா தெளிவான முறையில் கணிச்சு துல்லியமான பலன்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியப்படுத்தப்படும். மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ராம்குமார் ராஜேந்திரன். நன்றி.